Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஈவினிங் டைமில் வந்து வீடியோ எடுத்துருக்கேன். ஏன்னா நைட் ஆக போகுது. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Nepal க்கு போகும்போது ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஹோம் டூர் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வீடியோவில். ஸோ அப்போ வந்து எங்கள் அக்கா வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு குழி தான் தோண்டியிருந்தாங்க அப்போது. அந்த வீடு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அந்த வீட்டோட அப்டேட் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். Nepal எங்கள் அக்கா பையன் இருக்கான், நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அவன் வந்து ஒரு சில வீடியோ கிளிப்ஸ்லாம் அனுப்பியிருக்கான் வீட்டோட அப்டேட்டு. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து அக்காவோட வீடு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பில்லர்லாம் போட்டு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம்.
मङ्गलं मङ्गलं गणेशं मङ्गलं मङ्गलं।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய அக்கா பையன், பேர் வந்து ரமேஷ். ஸோ இவன் தான் வந்து வீடை வந்து காமிச்சிட்ருக்கான். ஈவினிங் டைமில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த பில்லரில் அந்த அஸ்திவாரம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அஸ்திவாரம்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அஸ்திவாரத்தில் வந்து தண்ணி டெய்லியும் ஊற்றணும் இல்லையா, அந்த ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கான். அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கான். அதுக்கப்புறம் இந்த கம்பி வந்து எத்தனை mm, 16 mm, 10 mm, 8 mmன்னு சொல்லிட்டு காமிச்சிட்ருக்கான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை போட்டிருக்காங்கன்னு நல்லா கரெக்டாக தெரியல. ஆனால் த்ரீ டைப்ஸ் வந்து கம்பி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ராடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைட்டாக ஹோம் டூர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ஹாலாம். ஹால் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இது வந்து கிச்சன், ஓப்பன் கிச்சன் தான் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கான். அதுக்கப்புறம் ஒரு ஷட்டர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு பெட்ரூம், ஒரு கடை. அங்கே வந்து ஃபோட்டோ ஸ்டுடியோ வைக்க போகிறேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் இங்கே வந்தால் இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஹால். இது வந்து பெட்ரூம். பெட்ரூம் வந்து 2 பெட்ரூம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய பெட்ரூம், ஒரு சின்ன பெட்ரூம். ஸோ 2 பெட்ரூம். டோட்டலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் 6 ரூம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கடை, இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் கடை. அந்த ஷட்டர் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஃபோட்டோ ஸ்டுடியோ அங்கே வந்து ஓப்பன் பண்ணணுமா, வீடியோஸு அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்காக வந்து அங்கே வந்து ஓனாக வந்து கடை ஷட்டர் வைக்க போகிறேன் சொல்லிகிட்ருக்கான். அதுக்கப்புறம் இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் வெளில உட்காந்து அரட்டை அடிப்பாங்கல்ல, சேர் போட்டு உட்காருவாங்கல்ல, அந்த மாதிரி கேலரி சொல்லுவீங்களா, வராண்டா சொல்லுவீங்களா, என்ன சொல்லுவீங்க, அது வந்து இது குட்டியாக. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரூம் வந்து படிக்கட்டு மேலே போகிற படிக்கட்டு, அதுக்கப்புறம் படிக்கட்டு கீழே வந்து டாய்லெட் பாத்ரூம் வந்து வைக்க போகிறாங்களாம். அதுக்காக வந்து இது. இந்த வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக வந்து 12 பில்லர்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக இன்ஜினியர் சைட்லேருந்து போனால் 12 பில்லர் போட்டே தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். நார்மலாக வந்து 9 பில்லர்ஸ் அந்த மாதிரி போடுவாங்க. ஸோ அக்கா வந்து இன்ஜினியர் சைடில் போனதுனால வந்து 12 பில்லர்ஸ் போட்டாங்க. ஹோம் டூர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக என்னால் வந்து சொல்ல முடியல, சொல்ல தெரியல. லைட்டாக காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த பில்லரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சிமெண்ட் வந்து ஃபில் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக வந்து இன்னும் ஒர்க்கர்ஸ் வரலையாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆச்சாம், கூப்பிட்டுட்டே இருக்கேன், இன்னும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ரெண்டே ரெண்டு பெட்ரூம் இருக்கிறதுனால வந்து ஃப்ரெண்ட்ஸ் நிறையா ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிறதுனால வந்து மேலே வந்து ஒரு ரூம், மாடிக்கு மேலே வந்து ஒரு ரூம் வந்து கட்டுறதுக்காக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இது வந்து 6 room friends, 6 room. Home tour வந்து லைட்டாக காமிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து இந்த பில்லரில் வந்து சிமெண்ட் ஃபில் பண்ணலாம் இனிமேட்டு தான் வருவாங்க. அந்த அப்டேட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன்.
கைஸ், அப்போது கொஞ்சம் தப்பு சொல்லிட்டேன். இதுனா 16 mm, இந்த 16. அப்போ இது 10 இருக்கலாம், 10 இருக்கலாம். இதுனா 16 கைஸ். நான் அப்போ தப்பு சொல்லிட்டேன், அது மன்னிச்சிடுங்க. ஸோ கைஸ், இங்கே நான் காசுனா எவ்வளோ ஆயிட்டு கைஸ், இங்கே எத்தனை பில்லர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்லர்னா நம்ம ஒரு 12 பில்லர் கிட்ட இருக்குது. இங்கே நார்மலி இங்கே உள்ள ஆள்லாம் ஒரு 9 பில்லர் தான் வைப்பாங்க. ஆனாலும் நம்ம இன்ஜினியர்கிட்ட கேட்டோம், 12 தான் வைக்கணும்னு சொல்லலாம் இன்ஜினியர். ஸோ கைஸ், இங்கே 12 பில்லர் இருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்மெண்ட்னா கீழே 5 அடி கீழே போயிருக்கு, 3 அடி மேலே இருக்குது, 3 ஃபுட் மேலே இருக்குது, 5 ஃபுட்டு கீழே இருக்குது இது. ஸோ கைஸ், இதான் நம்ம கொஞ்சம் சின்னதாக வீட் கட்டுற முன்னாடி கொஞ்சம் டூர். ஸோ கைஸ், காசு எவ்வளோ ஆனால் பார்த்தீங்க, எவ்வளோ ஆயிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 தோட போகுது கைஸ். ஸோ 7 லட்சம் தோட போகுது. இந்த பேஸ்மெண்ட்டுக்கு மட்டும் தான் அவ்வளோ தோட போகுது கைஸ். அதனால இங்கே கொஞ்சம் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. நம்ம ஒரு கரெக்டாக கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்லேயே நம்ம கல் போடலை. ஆனால் இன்ஜினியர் கல் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அதனால இது என்னன்னு தெரில, இதோட பேர் என்னன்னு தெரியாது எனக்கு தமிழில். இதுதான் போட்டிருக்கோம். இது ஒரு பீஸ் வேணால் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸு 11 ரூபா. 11, ஒரு பீஸுக்கு 11. ஒரு 8000 போயிட்டு அது. 8000, இது என்னன்னு பேர் தெரியாது. 8000 போயிட்டு கைஸ். கல் சும்மா தான் இருக்குது அங்கே. காட்டு. उता देखान जाउँ காட்டா. ஸோ கைஸ், இதான் வீடு, பார்த்துக்கோங்க. லாங்கில் இருந்து காட்டியிருக்கேன். இது ஏன் ரெடி பண்ணலன்னா, இதுவும் ரெடி பண்ண போகிறோம் கைஸ். இது கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆயிரும். இப்போது மிஸ்திரி லீவில் இருக்காங்க. அந்த இது கட்டுற அது பண்ணுறவனே லீவில் இருக்காங்க. அதனால இது இப்போ ரெடி பண்ண முடியல. இன்னும் 2 நாள்லேயே இது ரெடி ஆயிரும். ரெடி ஆகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு முன்னாடி நான் காட்டல, இப்போ தான் ஆண்டி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ, அந்த பேஸ்மெண்டோட வீடியோ அனுப்புன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் சின்னதாக வீடியோ ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டிட்ருக்கேன். ஸோ கைஸ், இவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சின்ன சின்ன லைட்டாக லைட்டாக வீடியோ போடுறேன், பாருங்கள். காட்டுறேன். ஸோ கைஸ், காசு காலி ஆகிட்டு கைஸ், என்ன பண்ண? கடன் வாங்கிட்டு இருக்கோம் கைஸ். ஆனாலும் நம்ம வீடு எப்படியாவது கட்டுறோம், எப்படியாவது கட்டுறோம் கைஸ். நான் தான் இங்கே வேலை பார்க்குறேன் கைஸ். இங்கே ஃபுல்லாக இந்த மண் மேலே ஃபுல்லாக நான் தான் அள்ளியிருக்கேன் கைஸ். இந்த ஃபில் பண்ணியிருக்கேன் மண். Daily hard work guys. So guys, இந்த ராடு வேணா பார்த்தீங்கன்னா 1 கேஜி ராட்னா உங்களுக்கு ஒரு 87 ரூபா. அப்போனா நமக்கு ஒரு 8 குண்டல், 8 இல்லை, 16 குண்டல் ஆயிட்டு. நமக்கு ராடுனா 16 குண்டல் ஆயிட்டு, சரியா? ஸோ <clears throat> நீங்கள் ஒரு ட்ராலி இந்த மண்ணு ஆனால் பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ராலி இந்த மண்ணுனா உங்களுக்கு 3000 ரூபா, 3000 ரூபா ஒரு ட்ராலி. நமக்கு ஒரு 12 ட்ராலி கிட்ட போயிட்டு, இந்த உள்ளுக்கு நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம், அதுக்கும் சொல்கிறேன் நான். இதுக்கு மட்டும் இல்லை, அதுக்கும் சொல்கிறேன். 12 இல்லை, ஒரு 15 கிட்ட போயிருக்கோம். 15, 16 ட்ராலி கிட்ட போயிருக்கோம். அது இன்னும் எண்ணலைனா. ஸோ கிட்டி வேணா பார்த்தீங்கன்னா, கிட்டினா ஒரு கான், ஒரு கான் சொல்லுவாங்க. அதுக்குன்னா உங்களுக்கு ஒரு 2000 ஒரு கான். அஞ்சு கானுக்கு நான், இது அஞ்சு கான் இல்லை, ஒரு 20 கனு ஆயிட்டு, 20 கனு, 20 கனு ஆயிருக்கும். அதுக்கும் கொஞ்சம் கூட போயிட்டு காசு. ஸோ அப்போது ஒரு மூடை சிமெண்ட்னா 700 ரூவா. அதே மாதிரி ஒரு 100க்கு மேலே போயிருக்கும். இன்னும் நமக்கு தேவை இருக்குது. அந்த கம்மியில் போடுறதுக்கு இன்னும் சிமெண்ட் தேவை இருக்குது. இன்னும் வாங்கலை. அதான் 7 தோட போகுதுன்னு சொல்லலாம். அதனாலே அந்த மிஸ்திரிக்குன்னா நம்ம 1 லட்சம் கொடுத்தோம். ஆனால் 1.5ன்னு சொல்லாங்க, 1 லட்சம் கொடுக்குறோம் கரெக்டாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அக்கா பையன் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அந்த பேஸ்மெண்ட் மட்டும் 7 lakhs வந்துச்சாம் ஃப்ரெண்ட்ஸ். 7 lakhsனா இப்போ அவன் சொல்கிறது எல்லாமே நேபாளி கரன்சி தான். 7 lakhsனா ஒரு 4,50,000 அதுக்குள்ளே தான் ஐசி வந்திருக்கு. அதுக்கப்புறம் சிமெண்ட் வந்து 700 ரூபா. அதுக்கப்புறம் செங்கல் வந்து 11 ரூபா. செங்கல் வந்து 11 ரூபா வந்து ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ இருக்கும்? 11 ரூபானா இருங்க. ஒரு செங்கல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 7 ரூபா, 7-8 ரூபாக்குள்ள இருக்கும். டீட்டெயில்ஸாக வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான். அப்போ வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஹோம் டூர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் வந்து விசேஷம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். இன்னும் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye bye friends.